கஷ்டம் என்று வந்தாலே துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள். பல நாட்களாக தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, நவகிரக தோஷம், மாங்கல்ய தடை, இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வரும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நல்லது.
எந்தெந்த தெய்வங்களுக்கு எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும்? விநாயகருக்கு ஏழு தீபம், முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம், பெருமாளுக்கு ஐந்து தீபம், சிவபெருமானுக்கு மூணு அல்லது ஒன்பது அல்லது பதினொன்று. சிவபெருமானுக்கு ஒற்றைப்படையில் தீபம் ஏற்ற வேண்டும். அம்மன் தெய்வங்களுக்கு இரண்டு தீபம், துர்க்கை அம்மனுக்கு ஒன்பது தீபம், மகாலட்சுமிக்கு எட்டு தீபம், ஆஞ்சநேயருக்கு ஐந்து தீபம், நாக தெய்வங்களுக்கு நாலு தீபம், காலபைரவருக்கு ஒரு தீபம். தெய்வங்களுக்கு முன்பாக காவல் நிற்கும் விலங்கின தெய்வங்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும்.
வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெற வாரம் ஒரு முறை மா இலை தோரணத்தை வீட்டு தலைவாசல் மேல் கட்ட வாஸ்து தோஷங்கள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் மா இலையானது லட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடியது. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் மா இலை தோரணத்தை கட்ட.